தமிழகத்திலேயே மிகப்பெரிய மார்க்கெட்னு சொல்ற கோயம்பேடு மார்க்கெட் அறுபத்தைஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாம பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து கூட டெய்லியும் காய்கறி, பழம், பூ டன் கணக்கில் ஐநூறு லாரிக்கு மேலே விற்பனைக்காக இங்கே வருது. டெய்லியும் பல கோடி ரூபாய் பரிமாற்றம் நடக்கும் இந்த மார்க்கெட்டில் விபச்சார அழகிகளோட நடமாட்டம் அதிக அளவில் இருக்கு. இதுக்காகவே மார்க்கெட்டில் பல ஏஜென்ட்டுங்க சுத்திட்டு இருக்காங்க. பெரிய வியாபாரிகள்ல இருந்து கூலி தொழிலாளி வரைக்கும் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அழகிகளை சப்ளை செஞ்சுட்டு இருக்காங்க. நைட் நேரத்தில் லோடு வந்து அதிகாலையில் விற்பனை எல்லாம் முடிஞ்சு காலையில் பத்து மணிக்கு ஓய்வாக இருக்க நேரத்தை பயன்படுத்தி மார்க்கெட்டில் பல கடைகளை இந்த தொழிலுக்கு பயன்படுத்துகிறாங்க. கூலி வேலை செய்கிறவங்கள இருந்து பெரிய வியாபாரிங்க வரைக்கும் அவங்களோட வேலையை முடிச்சுட்டு பணத்தோடு இருக்க நேரம் பார்த்து இந்த விபச்சார அழகிங்க மார்க்கெட்டில் வலம் வந்து அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு ஐநூறுல இருந்து ஆளை பொறுத்து லட்சக்கணக்கில் பணத்தை பிடுங்கிட்டு போயிடுறாங்க. நைட் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அற்ப ஆசைக்காக இந்த மாதிரி விபச்சாரிங்க கிட்ட இழந்துட்டு போகிறது வாழ்க்கை ஆயிடுச்சு. நாளுக்கு நாள் நடந்துட்டு வர்ற இந்த தொழில் போலீஸ்க்கும் தெரிஞ்சே நடக்குது. அவங்களுக்கு ஏஜென்ட் மூலமா போக வேண்டிய மாமூல் போயிட்டு தான் இருக்கு. அதனால அவங்க கண்டுக்கிறது இல்லை. தட்டி கேட்க வேண்டிய போலீஸே இப்படி நடந்துக்கிட்டா இதை யார் தடுக்கிறதுன்னு கேள்வி எழுந்துட்டு இருக்கு. டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக போராடும் பெண்களும் சமூக அக்கறையில செயல்படும் இளைஞர்களும் இது மாதிரியான சமூக அவலங்களை தட்டி கேட்கணும்னு பொதுமக்களோட விருப்பம். இது வரைக்கும் கோயம்பேட்டில் விபச்சாரம் நடைபெறுதுன்னு பத்துக்கும் குறைவான வழக்குகளே பதிவு செஞ்சிருக்காங்க போலீஸ்காரங்க. இது மட்டும் இல்லாம காலேஜில் படிக்கிற மாணவிகளை இந்த கும்பல் மூலச்சலவை செய்து இந்த தொழிலுக்கு பயன்படுத்தி வராங்க. போலீஸ்காரங்க லாரி, டூ வீலர், ஆட்டோக்களில் மட்டுமே சோதனையை கணக்கச்சிதமாக செய்கிறாங்க. கோயம்பேட்டில் விபச்சாரம் நடக்கிறத போலீஸ்க்கு நல்லா தெரிஞ்சும் கல்லா கட்டுவதால கண்டுக்காம விட்டுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.